பழனியில் இளம் வயது சிறுவன் கண்ணை கட்டி கீபோர்டு வைத்து இசைக்கும் திறமையை பார்த்து சமூக ஆர்வலர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியைச் சேர்ந்த சையது காமல் ஃபக்ருதீன் என்ற பனிரெண்டு வயது சிறுவன் சிறு வயதிலிருந்தே கீபோர்டு வாசிப்பதில் ஆர்வமாக இருந்தார். அவருடைய அப்பா தன் மகனின் திறமையை பார்த்து கீபோர்டு வாங்கி கொடுத்துள்ளார். அவர் தொடர்ந்து பயிற்சி செய்து கண்ணை கட்டி தமிழ் பாடல்களுக்கு கீபோர்டு மூலம் இசையை வெளிப்படுத்தினார். அவரின் திறமை சமூக வலைதளத்தில் வெளியானதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மாணவனை அழைத்து பொன்னாடை போர்த்தி தேசிய தலைவர்களின் புத்தகங்களை பரிசாக வழங்கினர். தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த மாணவன், இசைத்துறையில் சாதிக்க வேண்டும், ஏ ஆர் ரகுமானை போல் நானும் ஆக வேண்டும் எனது நீண்ட கால ஆசை என கூறினார்.
இன்று நமதுடைய குடும்பத்தின் செல்ல பிள்ளை இசை இளவரசன் சிக்கந்தர் பாஷா அவர்களின் புதல்வன் சைது கமல் பக்ருதீன் அவர்கள் வந்து இசையால் ஒரு சாதனை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து அது பிரபலியமா வந்து தம்பியோட புகழ் வந்து பரவிட்டு இருக்கு. இதற்கு உறுதுணையா இருந்தது வந்து வந்து அவங்க தந்தை தான். அவனை அவனுடைய ஊக்கப்படுத்தி இந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணிவிட்ட அவருடைய முயற்சிக்கும் அவருடைய ஒத்துழைப்புக்கும் வந்து தருணத்துல வந்து வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக் கொள்கின்றோம். கடந்த மாதம் வரை நம்ம வேற ஒரு அமைப்புல இருந்து பயணம் பயணிச்சுட்டு இருந்தோம்.
வணக்கம், என் பேர் சையது கமால் பக்ருதீன். நான் பழ நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்தவன். இந்த அளவுக்கு வந்தது எங்கள் அப்பா தான். ஃபஸ்ட்டு நான் கீபோர்டு வாங்க ஆசை வந்தது எங்கள் அப்பா தான். பர்த்டே அப்போ எங்கள் அப்பா கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது நான் என்ன வேணும்னு எங்கள் அப்பா கேட்டார். நான் வந்து கீபோர்டு தான் எனக்கு வேணும் சொல்லி தூக்கிட்டு வந்தேன். வெளியில் வரும்போது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு.